Guys, நம்ம கிச்சனில் நீங்கள் என்னன்றது பார்ப்போம்.
நம்ம வந்து இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தினால சாதாரண கொழுக்கட்டை பண்ணல, ராட்சச கொழுக்கட்டை பெருசாக ஒன்று பண்ண போகிறோம். சின்ன கொழுக்கட்டையும் பண்ணுறோம், இருந்தாலும் பெரிய கொழுக்கட்டை ஒன்றையும் பண்ணிக்கலான்னு வாங்க பார்க்கலாம். கொழுக்கட்டை பார்க்கலாம். உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயும் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திலாம் எப்படி போச்சு எல்லோரும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி இப்படி தான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். எப்போவுமே நான் சாதாரண கொழுக்கட்டை தான் பண்ணுவேன். இந்த வாட்டி ஒன்றையும் சரி பெரிய கொழுக்கட்டை பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்கு நான் என்ன போட்டிருக்கேன்னா, வாழை இலை ஒன்று தான் கிடச்சிது. அதனால் துணி காட்டன் துணி நனைச்சிட்டு நல்லா பெரிய தட்டில் வச்சு நல்லா மெலிசாக தட்டிடணும் அதை. அப்போ தான் உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும், இல்லைன்னா ஒரே கல் மாரி ஆகிடும். அதான் இந்த அளவுக்கு மெலிசாக பண்ணிட்டோம். ரொம்ப மெலிஸ் பண்ண முடியல. இப்போ நான் வந்து பூர்ணம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் வச்சுக்கலாம். மடக்கிட்டு நம்ம துணி இருந்தால் தான் இந்த மாதிரி மடக்க முடியும்.
இருங்க, நானும் சேர்த்து மடக்கிட்டு வரேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ராட்சச கொழுக்கட்டை சூப்பராக பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து இதில் எடுத்து வச்சிடலாம். நம்ம சும்மா வைக்க முடியாது, வச்சு மூடிடலாம். இதை மூடிட்டு இட்லி குண்டால வச்சு வேக வச்சுட்டு போகிறோம். வந்து இப்படி கவுத்து போட்டிருக்கோம். இப்படி வச்சு நம்ம வேக வச்சிடலாம். இதை மூடி வச்சிடறேன்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பிள்ளையார் வந்து இப்படி தான் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து பழம்லாம் வச்சுருக்கேன், பொரி, அவல், வெல்லம் வச்சுருக்கேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளில் பண்ண உருண்டை. ஸோ இதையும் நம்ம இலையில வச்சுப்போம். அப்புறம் வடை வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா பாயசமும் வச்சுக்கலாம். இது வந்து பருப்பு பாயசம்.
இது வந்து சாமி உள்ளே இருக்கிற சாமிக்கு ரெண்டு. இது வந்து உளுத்தம்பருப்பு கார கொழுக்கட்டை, இது இனிப்பு கொழுக்கட்டை. இது ரெடி பண்ணி அங்கே வச்சுட்டு போகிறோம் இதை. ஏன்னா 1:30 மணிக்குள்ளே சாமி கும்பிடணும்னு சொன்னாங்க. நான் வேலைக்கு போயிட்டு வரதுக்கே டைம் ஆயிடுச்சு. சரி கொஞ்சம் அவசரமாக ரெடி பண்ணி வச்சுருவோம். இது இருக்குவாங்க வைக்கிறேன். ரெண்டு.
இப்போ நம்ம இந்த கொழுக்கட்டையும் இங்கே வச்சு வேக வச்சிடலாம். இதை மேலே வச்சு உடஞ்சிருமோ நம்ம சைடில் வச்சிடலாம். இது வேகட்டும், மூடிக்கலாம்.
இப்போ திருப்பி இது மூடிக்கும்.
நம்ம எங்கள் விளக்கு ஏற்றிட்டு வந்துடலாம்.
ம்.
நம்ம வந்து இப்போ இங்கே எல்லாமே வச்சாச்சு, விளக்கு ஏற்றிடலாம். நான் வந்து ஹாலில் வைக்கல, இப்போ சாமியெல்லாம் மாற்றிட்டேன். ஏன்னா அங்கே ஃபேன் போட முடியல, ரொம்ப இடம் சின்ன இடம் எங்கள் வீடு. சரி ஏழைக்கு தகுந்த மாதிரி அதனால நான் இப்போ இந்த வாட்டி மாற்றிட்டோம் நாங்கள் சாமியை. ஆனால் பிள்ளையார் வந்து எப்போவும் ஹாலில் வைக்கிற மாதிரி தான் வச்சுருக்கோம். அஞ்சுக்கா அஞ்சு இல்லை, இந்த உப்பு தீபம் இது வந்து சிவனுக்காக எப்பவும் ஏற்றி வைப்பேன்.
அங்கே ஒன்று ஏற்றிருக்கல.
இது காமாட்சி அம்மன் விளக்கு. இது வந்து உப்பு தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். இது வந்து குபேரனுக்காக குபேர விளக்கு. இது எங்கள் அக்னீஸ்வர தெய்வம் குலதெய்வத்துக்காக ஒரு விளக்கு. 5 விளக்கு எப்பவுமே ஏற்றி வைக்கிறது தான். இப்போ நான் விநாயகருக்காக அகல் மட்டும் ஏற்றி வச்சோம், குத்து விளக்கெல்லாம் எடுக்கலை மேலே இருந்து. பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம ராட்சச கொழுக்கட்டையும் வச்சுட்டோம். ஆனால் லேசாக கீரல் உழுந்து போச்சு, உடஞ்சிச்சு லேசாக, துணியில் ஒட்டிக்கிட்டு எடுக்க முடியாமல் ஆகிட்டு. இப்போ வந்து சாமி கும்பிட்டுடலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இனிப்பு கொழுக்கட்டை, ஒரு கார கொழுக்கட்டை வச்சாச்சு இந்த சாமிக்கு. இப்போ கொழுக்கட்டை மட்டும் ஒன்றே வச்சிடணும், பார்த்து வச்சிடலாம். எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி நிகழ்வு முடிஞ்சிருச்சு. இதோட 1:30 மணிக்கு கும்பிடணும்னு நினச்சோம், முடிச்சிட்டோம். விநாயகர் சதுர்த்தி எல்லாருக்கும் முதல்ல வாழ்த்து சொல்லிக்கிறேன். நம்ம சொல்லவே இல்லை இவ்வளோ நேரம், நான் வந்து பரபரன்னு வேலை செஞ்சதுனால சொல்ல முடியல, சாரி. அப்புறம் வந்து ராட்சச கொழுக்கட்டை முத முத செஞ்சுருக்கோம். எப்போவுமே நாங்கள் வந்து சின்ன சின்ன கொழுக்கட்டை தான் செஞ்சுருக்கோம். இந்த வாட்டி கொஞ்சம் பெருசாக செய்யலாம் வீடியோக்காக. எங்கள் வீடியோ ஓட மாட்டேது, கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோன்றீங்களோ சொல்லுங்கள் எங்களுக்கு கமெண்டில். Thanks. எல்லோரும் வீடியோ பார்க்குறவங்களுக்கு thanks.